வணக்கம். நாம கொஞ்ச நாளா பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஐம்பெரும் காப்பியங்கள் தான். அந்த வரிசையில இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறது kundalakesi. ஒரு வணிக குல பெண்ணை மையமாக வைத்து சமயோசித புத்திக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாதகுத்தனார் அவர்களால் பத்தாம் நூற்றாண்டில் இக்காப்பியம் எழுதப்பட்டது. இதில் நமக்கு கிடைத்தவை பத்தொன்பது பாடல்கள் மட்டுமே. இப்பாடல்களை கதை வடிவில் தங்களுக்கு சொல்லிக் கொண்டிருப்பது உங்கள் சகோதரி பவானி. அந்த காலத்துல பூம்புகார் நகரத்தில் நிறைய வணிகர்கள் இருந்தாங்க. பூம்புகார் நகரம் கடலை ஒட்டி இருந்ததால் அந்த கடலை கடந்தும் வாணிபம் செய்யற பல செல்வந்தர்கள் அங்க இருந்ததுனால அந்த ஊர் செல்வ செழிப்போடு இருந்தது. அப்படி அந்த ஊர்ல இருந்த செல்வந்தர் ஒருத்தருக்கு ஒரு பெண் இருக்கிறா. அவ பேரு பத்ரா. பார்க்க ரொம்ப அழகா இருப்பா. அதே மாதிரி அவளுக்கு பேச்சு திறனும் அதிகம். அதனால அவ ரொம்ப அழகா பேசவும் செய்வா. அவ பேசும்போது அதை கேட்டுக்கிட்டே இருக்கணும்னு தோணும். அவளை விட்டு போக யாருக்குமே மனம் இருக்காது. பத்ரா சின்ன வயசாக இருக்கும் போதே அவள் அம்மா இருந்ததுனால அவளோட அப்பாவின் அரவணைப்புல தான் அவ வளர்ந்தா. அவள் என்ன கேட்டாலும் அவள் அப்பா இல்லைன்னு சொல்லாம அதை கொண்டு வந்து கொடுப்பாரு. அதே ஊர்ல ஒரு வாலிபன் இருந்தான். அவன் நேர்மையும் நியாயமும் கொண்ட அந்த நாட்டுடைய அமைச்சரின் மகன். அவன் பேரு சத்துவான். சத்துவான் அவன் தந்தைக்கு நேர் எதிர்மறை, கொலை செய்வதிலும் கொள்ளையடிப்பதிலும் கை தேர்ந்தவன். பத்ரா ஒரு நாள் அவள் வீட்டு மாடத்தில் தோழிகளோடு பந்து விளையாடிக்கிட்டு இருக்கிறா. அந்த பந்து மாடத்தை விட்டு தெருவில் போய்கிட்டு இருக்கிற சத்துவான் மீது விழுது. சத்துவான் அந்த பந்தை கையில எடுத்து வச்சுக்கிட்டு மேலே பார்க்கறான். பத்ரா மேலிருந்து கீழே பார்க்கறா. அவர்கள் இருவரும் பார்வையால் ஒருவரை ஒருவர் ஈர்க்கப்படுறாங்க. அந்த நாள் முழுக்க அவளுக்கு அவன் ஞாபகம் வந்துகிட்டே இருக்கு. அவனுடைய பார்வையும் நினைவுக்கு வந்துகிட்டு இருக்கு. அவள் எல்லா வேலைகளிலும் கவனம் சிதறா. இத அவளோட அப்பா பார்த்து கேட்கும்போது, நான் அவரை விரும்புகிறேன், அவரை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன் அப்படின்னு சொல்றா. அந்த சமயத்துல வெளியே ஒரு சப்தம் கேட்குது. அது என்ன அப்படின்னா, பத்ரா யாரை திருமணம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னாலோ அவன்தான், அந்த சத்துவான் தான் கொள்ளையடிக்கும் போது காவலர்களால் பிடிபட்டு விலங்கு பூட்டி இழுத்து செல்லப்படுகிறான். இதை அவளும் அவள் அப்பாவும் மாடத்திலிருந்து பார்க்கிறாங்க. அப்போ பத்ரா அவள் அப்பா கிட்ட சத்துவானை காண்பித்து, நான் சொன்னது இவரைதான் அப்படின்னு சொல்றா. அவள் அப்பாவுக்கு தலையே சுற்றி விட்டது. பத்ராக்கு அவர் எடுத்து சொல்றாரு, அவன் ஒரு கொள்ளைக்காரன், கொள்ளையடிப்பவனுக்கு கழுவேற்றம் தான் தண்டனை, அதாவது மரண தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு, அந்த கொள்ளைக்காரனையா உனக்கு பிடித்திருக்கிறது அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அவள் ஆமா அப்படின்னு தலையாட்டிட்டு, நான் என் அன்பால் அவரை திருத்தி விடுவேன், அவர் அன்றி வேறு யாரையும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்றா. அவர் மகள் மேல அவருக்கு அவ்வளவு நம்பிக்கை இருந்ததுனால அவளின் ஆசைக்கிணுங்க அவள் அப்பாவும் அதற்கு ஒத்துக்கிறாரு. அந்த சமயத்துல அந்த ஊர்ல இந்திர விழா நடந்துகிட்டு இருக்கு. அதனால கைதிகளுக்கு தீர்ப்பு கொடுக்கறதெல்லாம் தள்ளி வச்சிருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பத்ராவின் தந்தையான அந்த வணிகர் அமைச்சரை போய் பார்த்து பேசுறாரு.
அந்த அமைச்சர் தான் ரொம்ப நேர்மையானவராச்சே, என் மகனாகவே இருந்தாலும் அவன் கெட்டவன் தான், அவனுக்கு மரண தண்டனை நிச்சயம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு வணிகர், பிறக்கும் போது யாரும் கெட்டவன் இல்ல, நீர் உம் பிள்ளையை சரியாக வளர்க்காதது உம் குற்றமே, நான் அரசர்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி அரசரை சந்திக்க அந்த வணிகர் போயிடுறாரு. அவர் அந்த நாட்டுல பெரிய செல்வந்தர்ன்றதுனால அரசரை பார்க்க அவருக்கு பெரிய கஷ்டம் இல்லாம சந்திக்கிறாரு. வணிகர் அரசர்கிட்ட சத்துவானை விடுதலை செஞ்சு என் மகளுக்கு திருமணம் செஞ்சு வைங்க அப்படின்னு கேக்குறாரு. ஆனால் அரசர் அதற்கு ஒத்துக்கல. நீங்கள் நினைக்கிற மாதிரி அவன் சாதாரண திருடன் இல்ல, வழிப்பறி கொள்ளைக்காரன். அவனை ரொம்ப நாளா தேடி இப்போதான் கையும் களவுமாக என் ஆட்கள் பிடிச்சிருக்காங்க. உங்கள் மகளுக்கு அவன் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு அரசர் சொல்றாரு. ஆனாலும் வணிகர் அவனுக்காக பரிந்து பேசி, அவனை என் மகள் விரும்புறா, அன்பால் திருத்தி விடுவேன் அப்படின்னு சொல்றா, அவள் நிச்சயம் சொல்வதை செய்வாள் அப்படின்னு வணிகர் சொல்லவும், பிறகு உம் இஷ்டம் அப்படின்னு அரசர் சொல்லிட்டு ஒரு பெண்ணுடைய விருப்பத்திற்கும் தன்னம்பிக்கைக்கும் மதிப்பளித்து அவனை விடுதலை செய்கிறேன் அப்படின்னு அரசர் சொல்றாரு. இருந்தாலும் அந்த செல்வந்தர் அவன் இடைக்கு சமமான தங்கத்தையும் எண்பத்தி ஒரு யானைகளையும் கொடுத்து சத்துவானை மீட்டெடுக்கிறார். பத்ராவுக்கும் சத்துவானுக்கும் திருமணமும் செஞ்சு வைக்கிறார். அவர்கள் வாழ்க்கை இன்பமாக தொடங்குது. பத்ரா சொன்ன மாதிரியே அவளுடைய அன்பால் சத்துவானின் மனதை மாத்த முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறா. அவனும் திருந்தி வருவதாக சொல்லிக்கிட்டு இருக்கிறான். ஆனால் உண்மையில் அவன் பத்ரா வீட்டுல இருக்கும் நகை மேலையும் பணத்து மேலையும் தான் கண்ணாக இருக்கிறான். பத்ராவுக்கும் இது தெரியுது. இருந்தாலும் அவனை கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாத்த முடியும். இங்கிருக்கும் அவ்வளவு சொத்தும் அவனுக்கு தான் அப்படிங்கிறது அவனுக்கு தெரிஞ்சிருந்தாலும் அவனுடைய ஆழ் மனசுக்கு அது புரியிற வரைக்கும் இந்த எண்ணம் அவனுக்கு இருக்கதான் செய்யும் அப்படின்னு அவ அதை பெருசா எடுத்துக்காம இருக்கிறா. அந்த சமயத்துல காவிரி ஆற்றில் புது வெள்ளம் வந்திருக்கு, போய் பார்க்கலாம்னு சத்துவான் சொன்னதும் பத்ரா போறதுக்கு தயாராகிறா. அப்போ சத்துவான் அவகிட்ட இருந்த தங்க குங்குமச்சிமிழை ஒளித்து வைக்கிறான். அதை அவள் பாத்துடுறா. வெளிப்படையா கேட்டு அவன் மனசை காயப்படுத்தினா அன்பால திருத்துவது அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் இல்லாம போயிடுமே அப்படின்னு நினைச்சி, நீர் என் அன்பு கள்வர் தானே, எங்கே அந்த குங்குமச்சிமிழை தாருங்கள் அப்படின்னு கேட்டதும் சத்துவானுக்கு பயங்கரமா கோபம் வந்துருது. உடனே, ஆம், நான் கள்வன் தான், நீ கள்வனின் காதலியா அப்படின்னு கேக்குறான். பத்ரா உடனே பயந்துடுறா. இல்லை, நான் அதை விளையாட்டா தான் சொன்னேன், தவறாக எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவனை சமாதானம் செய்றா. ஆனால் சத்துவான் அந்த நேரம் சமாதானம் ஆனாலும் அவனுக்கு அந்த வார்த்தை ரொம்ப நெருடலாகவே இருந்தது. அவனுடைய பழைய வாழ்க்கையை இடித்து காட்டியது போலவே இருக்கு அப்படின்னு சொல்லி அவளை பழி வாங்கணும்னு முடிவு பண்றான். ஆனால் இந்த பக்கம் பத்ரா சத்துவான் தன் அன்பால் மாறிக்கிட்டு இருக்கிறான், நம்ம வாழ்க்கைய எப்படி சந்தோஷமா கொண்டு போகணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறா. இந்த சமயத்துல சத்துவான் அவகிட்ட வந்து பத்ரா, நான் விடுதலையானா மலை மேலே இருக்கிற என் குலதெய்வ கோவிலுக்கு வரேன்னு வேண்டிக்கிட்டேன், நாம அங்க போலாமா அப்படின்னு அவன் கேக்குறான். உடனே பத்ராவும் சரின்னு சொல்லி ரொம்ப ஆசை ஆசையா கிளம்புறா. கணவனோடு வெளியே போறதுன்னா ஒரு மனைவிக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். அவ அவ்வளோ சந்தோஷத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு நிறைய நகையெல்லாம் போட்டுக்கிட்டு சத்துவான் கூட மலைக்கு மேல போறதுக்கு தயாராகிறா. ரெண்டு பேரும் மலை மேலே ஏறுறாங்க. மலை உச்சியை அடைஞ்சதுமே எங்கே வழிபடும் தெய்வம் அப்படின்னு பத்ரா கேக்குறா. அதற்கு சத்துவான் ரொம்ப வேகமா சிரிக்கிறான். அந்த சிரிப்பு சத்தத்தை கேட்டதுமே பத்ராவுக்கு ஓரளவு புரியுது. என்னை என்ன செய்யலாம்னு இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேக்குறா. அவன், நீ தானே சாமி எங்கன்னு கேட்ட, அதான் உன்னை சாமி கிட்டேயே அனுப்பிடலாம்னு கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றான். அப்போ பத்ரா கேக்குறா, அன்பால திருத்திடலாம்னு முடிவெடுத்தேனே, உங்களை விடுதலை செய்ய வச்சேனே, சந்தோஷமா வாழலாம்னு நினைச்சேனே, அதுக்குதான் இவ்வளவு பெரிய தண்டனையா அப்படின்னு கேக்குறா. இல்லை, என்னை கள்வன்னு சொன்னியே, அதுக்குதான் இந்த தண்டனை அப்படின்னு அவன் சொல்றான். அது நான் விளையாட்டா சொன்னது தானே அப்படின்னு சொல்றா. உனக்கு வேணும்னா அது விளையாட்டா இருக்கலாம், ஆனா எனக்கு அந்த வார்த்தை என் மனசை அறுத்துக்கிட்டே இருக்கு. அந்த காயத்துக்கு மருந்து நீ இங்கிருந்து கீழே விழுந்து சாகிறது தான் அப்படின்னு சொல்றான். பத்ராவும் அவனை சமாதானம் செய்ய எவ்வளவோ முயற்சி பண்றா. அவனுக்கு எதை எதையோ எடுத்து சொல்றா, கெஞ்சி கேக்குறா. அதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அவன் அசரல. நீ போட்டிருக்க நகை எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு உனக்கு இஷ்டமான கடவுளை வேண்டிக்கோ, நேரம் நெருங்கி விட்டது அப்படின்னு அவன் சொல்றான். அவளுக்கு வேறு வழியே இல்ல, கணவன் தான் அப்படின்னு நம்பி வந்தேனே, அதற்கு இந்த சூழல் எனக்கு தண்டனை போல அப்படின்னு நினைச்சு அவ அழுதுகிட்டே அவளுடைய நகை எல்லாத்தையும் கழட்டி கீழே வைக்கிறா. கண்கள் ரெண்டையும் தொடைக்கிறா. தீர்க்கமான முடிவெடுக்கிறா. கணவனே கண் கண்ட தெய்வம், உங்களையே மூன்று முறை சுற்றி வந்து நானே விழுந்து செத்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கை கூப்பி வணங்கிக்கிட்டே முதல் சுற்று, இரண்டாவது சுற்றுன்னு சுத்திட்டு மூன்றாவது சுற்று வரும்போது அவன் பின்னால இருந்து தன்னுடைய வலிமை கொண்டு அவனுடைய முதுகுல கையை வச்சு ஒரே தள்ளா தள்ளுறா. சத்துவான் மலை உச்சியில இருந்து கீழே விழுந்து சாகுறான். அன்பால எல்லோரையும் திருத்திடலாம்னு நினைக்கிறது முட்டாள்தனம். ஒரு சிலரை என்ன செய்தாலும் எவ்வளவு உண்மையாக இருந்தாலும் அவங்களுக்கு அதை புரிய வைக்கவும் முடியாது, அவங்கள மாற்றவும் முடியாது அப்படின்னு சொல்லி அங்கேயே உட்கார்ந்து அவ அழுவுறா. காதல் தோல்வியாயிடுச்சு. வீட்டுக்கு போக மனமே இல்லை. தன்னுடைய தன்னம்பிக்கைக்கு மதிப்பளித்த அவள் அப்பா முகத்திலேயும் அரசர் முகத்திலேயும் இனி எப்படி விழிப்பேன் அப்படின்னு நினைச்சு கால் போன போக்குல அவ போறா. வழியில ஒரு பண மட்டைய பார்க்கிறா. அதை எடுத்து தலையில வச்சு முடிய மொத்தமா சரிச்சு எடுக்கிறா. புத்த மதத்துல சேர்ந்து புத்த பிக்குனியாகிறா. அதுக்கு பிறகு அவளுக்கு வளர்ற முடி சுருண்டு வளருது. சுருள் அப்படின்னா குண்டலம், முடி அப்படின்னா கேசி. அந்த சுருண்ட முடியின் காரணமா தான் அவளுக்கு kundalakesi அப்படின்னு பேர் வந்தது.
இவளுக்கு நல்ல பேச்சு திறன் இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? அதுதான் இவளுக்கான சிறப்பம்சம். புத்த மதத்திலிருந்து நல்ல வாதம் செய்து புத்த மதமே சிறந்தது அப்படின்னு வாழ்ந்தா. இதோடு இந்த kundalakesi kathai முடிகிறது. இதுல இருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, அந்த காலத்துல பெண்களுடைய விருப்பத்திற்கும் தன்னம்பிக்கைக்கும் நிறைய மதிப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். யாருடைய மனசையும் புண்படுத்துற மாதிரி ஒரு சின்ன வார்த்தை சொன்னா கூட அவங்க மனசை அதை அறுத்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்ததாக உங்களை வேற ஒரு நல்ல கதையோடு சந்திக்கிறேன். நன்றி.